ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்கிட்ட ஒரு முக்கியமான அவசர செய்தியை சொல்றதுக்காக தான் காலையிலேருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த நொடியே உன் மனசுல இருக்க பாரத்தையும் கஷ்டங்களையும் என் காலடியில இறக்கி வச்சிடு. நிச்சயமாக எல்லாத்தையுமே உனக்காக நான் சரி செய்கிறேன். இந்த உலகத்துல உனக்காக யார் இருக்காங்க இல்லைன்னு நீ யோசிக்கிறத விட உன்னை மட்டுமே நம்பி யார் இருக்காங்கன்னு யோசிச்சு பாரு. மற்றவங்க உனக்காக இருக்கிறாங்க இல்லைன்றது மூணாவது பட்சம். உன்னை நம்பி இருக்கக்கூடிய மனிதர்களை யோசிச்சு அவங்களுக்காகவாது நீ சிறப்பாக வேலை செஞ்சு உன் வாழ்க்கையை தெளிவாக புத்திசாலித்தனமாக பொறுமையோட பொறுப்போட வாழணுங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போது உன் கஷ்டங்களையெல்லாம் என் காலடியில இறக்கி வச்சீனா எல்லாத்தையுமே உனக்காக நான் சரி செய்கிறேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய உன்னை எந்த சூழ்நிலையுமே நான் கைவிடவோ கலங்க விடவோ மாட்டேன். அதனால தான் இப்போது நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கையை சகல செல்வங்களோடும் சகல சௌபாக்கியங்களோடும் நான் மாத்துறேன். என் ஆசீர்வாதத்தை உனக்கு முழுவதுமாக அருளுகிறேன் என சொல்லி அவசர செய்தி உன்னிடம் சொல்லி அழகான வாழ்க்கையும் அமைச்சு கொடுப்பதற்காக காலையிலிருந்து காத்துக்கிட்டு இருந்தேன். யார் உன்னை என்ன சொன்னாலும் அவமானப்படுத்தினாலுமே கூட அதை தைரியமா ஏத்துக்கோ. யார் என்ன சொல்லியும் என்ன செஞ்சும் உன் வாழ்க்கையில எதுவும் மாற போறதில்ல. நீ எதையுமே பெருசா கண்டுக்கணுன்ற அவசியமும் உனக்கு இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அவங்கவங்க கஷ்டமே பெருசா பூதாகரமா இருக்கும்போது நீ பட்ட கஷ்டத்தையும் நீ வடிச்ச கண்ணீரையும் நீ பட்ட அவமானத்தையும் பெருசா பேசுறதுக்கும் அதை பத்தி யோசிக்கவும் இங்கு யாருக்குமே நேரமும் இல்லை, அதுக்கான மனசும் இல்லை. அவமானப்பட்டதையே பெருசா நினச்சிக்கிட்டு இருக்காம அதை தூக்கி தூரமா போட்டுட்டு நீ அடுத்து என்ன செய்யணுங்கிறத யோசி. எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவங்களை பத்தி யோசிக்காம யார் என்ன சொல்லுவாங்களோ என்ன நினைப்பாங்களோன்னு யோசிச்சு கவலைப்படாம நீ நீயாக இரு. நீ இப்படி நீ அப்படின்னு உன்னை குறை சொல்லக்கூடிய அளவுக்கு இங்க யாருமே பெருசா நல்லவங்க கிடையாது. அவங்கவங்களுக்குள்ள ஆயிரம் அழுக்க வச்சுக்கிட்டு தானே அடுத்தவங்க செய்யற தவறுகளையும் குற்றங்களையும் குறைகளையும் நோண்டி அலசி ஆராயிறாங்க. ஒருத்தவங்க நல்லது செஞ்சுட்டு நல்லவங்களா இருந்துட்டு நீ செய்யற தவற சொன்னா பரவாயில்ல. ஆனா இங்குள்ள மனிதர்களின் மனசுக்குள்ள ஆயிரம் அழுக்குகளையும் கரைகளையும் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குறை சொல்வதை என்னால எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? உன் கோபத்தை தூண்டி விடுற மாதிரி உன் கூட இருக்கிறவங்களே நிறைய பேசுறாங்க. உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் புறம் பேசுறாங்க, அபாண்டமா பழி போடுறாங்க. சில நேரங்கள்ல உனக்கே அறியாமல் உன்னை அசிங்கமாகவும் கோபமாகவும் வரக்கூடிய அளவுக்கு திட்டத்தான் செய்றாங்க.
அப்படி இவங்க செய்கிறாங்களேன்னு கோபப்பட்டு பொறுமை இழந்து நீ ஒரு வார்த்தை பேசினாலும் போதும், அந்த ஒரு வார்த்தையை உன் சொந்தக்காரவங்க சுற்றம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் கேட்கும்படி சொல்லி உன்னை அவமானப்படுத்தி நீ நல்லவன் கிடையாது, உன் குணம் சரியில்லைன்றது போல உன்னை அடுத்தவர்களுக்கு உணர்த்த எவ்வளவு அழகா நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். நான் சொல்வது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உன் கூட இருக்கிறவங்க உன் சொந்த பந்தமே உன்னை தவறானவர்களாக சித்தரிக்கணும், அவங்க நல்லவங்களா காட்டிக்கணுன்றதுக்காக போடுற நாடகத்தை கொஞ்சம் புரிஞ்சு தெளிஞ்சு நடந்துக்கோ. ஒருத்தர் நீ காப்பாற்ற முடியும், நீ சொன்ன உதவி அவங்களுக்கு செய்ய முடியுன்ற நம்பிக்கை இருந்தா மட்டும் இன்னொருத்தருக்கு வாக்கு கொடு. இதை செய்ய முடியுமோ முடியாதோ, செய்ய முடியுமோ முடியாதோன்ற அந்த சந்தேகம் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் எந்த வாக்குறுதியையும் யாருக்கும் கொடுக்காத. ஏன்னா நீ சொன்னதை செய்வேன்னு அடுத்தவங்க நம்பி கனவுகளை பின்னிக்கொண்டு காத்திருப்பார்கள். அப்படி யாரையும் நம்ப வச்சு ஏமாத்திடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு சொன்னேன். நீ சந்தோஷமா இருக்கும்போது வாக்கு கொடுக்காத, கவலையிலும் கோபத்திலும் இருக்கும்போது எதையும் சொல்லாதன்னு. எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் வாயை கட்டுப்படுத்திக்கிட்டு அமைதியா பொறுமையா இருந்தாலே உன் வாழ்க்கையில பல பிரச்சனைகளும் வராது, நீயும் சிக்கல்ல மாட்டிக்க முள்ள மாட்டாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இப்போது நடக்கிற சில விஷயங்கள் முன்ன பின்ன மாறுபட்டதாகவும் மன உளைச்சலையும் மன கஷ்டத்தையும் கொடுப்பதாக கூட இருக்கலாம். ஆனா என்ன நடந்தாலும் நீ உடைஞ்சு போகாத. உன்னை உடைக்கிறதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் நடக்குதுன்னா உன்னை உருவாக்குவதற்கும் பல விஷயங்கள் நிச்சயம் நடக்கும். நீ தைரியத்தை மட்டும் கைவிடாம சந்தோஷமா இரு. இனிமேயாச்சும் எதுக்கும் ஆசைப்படாம யாருக்கும் அடிமைப்படாம எதை அடையணும்னு நினைக்கிறியோ அதுக்காக வேலை செஞ்சு வாழ கத்துக்கோ. என்னவோ நீ தினமும் தோத்து போற மாதிரியும் எந்த நல்லதும் உனக்கு நடக்காத மாதிரியும் நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன்னை சுத்தி உனக்காக பல நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா நடத்திக்கிட்டு தான் இருக்கேன். உன் மேல உண்மையான அன்பு காட்டக்கூடிய மனிதர்கள் உண்மையானவர்களா அல்லது கரைபடிந்த முகமும் மனசும் கொண்டவங்களான்றதை யோசிச்சு புரிந்துக்கோ. நீ யார் என்னன்னு தெரியாம எல்லாரிடமும் பேசுவதும் பழகுவதும் தான் உன் பலவீனமாகவே இருக்குது என் செல்லமே. உன் வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அதிசயமா அனுபவிச்சதால வலியும் வேதனையும் நீ நிறைய அனுபவிச்சிட்டு இருக்க. ஆனா இப்போ நீ எதை பத்தியும் கவலைப்படாம உனக்கு நீயே தைரியமும் ஆறுதலும் சொல்லிக்கொள்ள தயாராகு. உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, எதை செய்வ எதை செய்ய மாட்டேன்றதுல ஒரு தெளிவான முடிவெடு. உன் உடல்நிலையை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் நீயே பார்த்துக்கோ. எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை தரும், எது உனக்கு சோகத்தை தரும்னு புரிஞ்சுக்கிட்டு சோகம் தரக்கூடிய விஷயங்களையும் மனிதர்களையும் ஒதுக்கி வச்சுட்டு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களையும் மனிதர்களையும் உன் பக்கத்திலேயே வச்சுக்கோ. யாரையும் எதிர்பார்த்து வாழ்வதை விட உன்னை எதிர்பார்த்து வாழ கத்துக்கிட்டீனா அதுதானே உனக்கு சிறப்பாக இருக்கும்.
மற்றவங்களுக்காக உன்னை நீ மாற்றிக்க வேணாம். மற்றவங்க உன்னை மதிக்கணும், மரியாதை கொடுக்கணுன்ற கொள்கையில மட்டும் எப்போதும் உறுதியாக இரு. உன் தன்மானத்தை இழந்துட்டு நீ எதையும் பெற வேண்டும் என அவசியமில்லை. எப்பவும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு மரியாதை கொடுக்கும் இடத்திலும் மரியாதை கொடுக்கும் மனிதர்களை மட்டுமே நீ நாடி போனால் போதுமானது. உனக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லாத இடத்துல உன் நிழல் கூட நிற்க கூடாது என் செல்லமே. யாராவது உன்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுனாங்கன்னா, சிரிச்சு பழகுனாங்கன்னா உடனே நல்லவங்கன்னு நம்பிடுற. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிரிப்பிற்கு பின்பாகவும் ஆயிரம் ஆயிரம் உள்ள அர்த்தங்களும் நோக்கங்களும் இருக்குதுன்றது ஏன் இன்னும் உனக்கு புரியல? உன் வாழ்க்கையில நீ தடுமாறி விழுகும்போது உன்னை தாங்கி பிடிப்பதற்காக ஓடி வந்தவள் தான் இந்த வராகி அம்மா. அதே நேரத்துல உன்னை காப்பாத்தாம கை கொடுத்தாம உன்னை சுத்தி நின்று வேடிக்கை பார்த்தவங்களையும் நீ மறந்துடாத. உன்னை வீழ்த்த பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக உன் மனசு இருக்கு. எப்பவுமே மனசை தெளிவா வச்சுக்கிட்டினா உன்னை யாராலுமே வீழ்த்த முடியாது என் செல்லமே. உன்னுடைய கவலைகளோ பலவீனமோ எதையும் யாருக்கிட்டையும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா உன் கவலைகளை பத்தி சொல்லும்போது அல்லது உன்னுடைய பலம் எது பலவீனம் எது ரகசியம் எதுன்னு நீ சொல்லும்போது அதை வச்சே உன்னை அழிக்க நினைப்பவர்கள் பல பேர் இருக்காங்க. உன்னுடைய கவலைகளையே உனக்கு எதிராக பயன்படுத்தி உன்னை பலவீனமாக்கி உன்னை தோக்கடிச்சு அவங்க ஜெயிக்கவும் இந்த உலகத்துல பலதரப்பட்ட மனிதர்கள் தயாராகவே இருக்காங்க. எப்போதுமே வாழ்க்கையில இன்பம் துன்பம் வரதான் செய்யும். எல்லாத்தையும் கடந்து போக கத்துக்கோ. அதுதான் உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமான வாழ்வதற்கான வழியாக இருக்கும். உன்னை அடுத்தவர்களின் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வச்சவங்க கூட மறுபடியும் உன்னை தேடி ஓடி வரும்படி உனக்கு தேவையானதையெல்லாம் சிறப்பாக செஞ்சு உன்னை வாழ வைக்கதான் இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். மரத்துல நிறைய பழங்கள் இருந்தா அதை சாப்பிட்றதுக்காக பறவைகள் தேடி வருவது போல உன் கையில நிறைய காசு பணம் வரவு இருந்தா நிறைய சொந்தக்காரங்களும் உறவுகளும் உன்னை தேடி வருவாங்க. மனிதன் கையில் பணம் இருந்தால்தான் வாழ்க்கையில் உயர்வு வருது, உறவுகள் வருது. இதை புரிஞ்சுக்கிட்டு காசு பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தையும் அதற்கு உண்டான வேலைகளையும் மிக திறமையாக கவனமாக செய்ய ஆரம்பி. நிச்சயமா நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன் என் செல்லமே. எல்லா மரியாதை கொடுக்கணுன்ற பரவாயில்ல, நம்ம சொந்தம் ரத்த பந்தம் சொந்த பந்தம்னு அது இதுன்னு யோசிச்சு எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு எதிர்த்து பேசாம அவங்க செய்யறதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் உரிமையும் அங்க காணாம போய்விடும். எப்பவுமே பாசம் நினைச்சு பாசாங்கு செய்யக்கூடிய உறவுகளிடமும் நீ நேசம் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாகத்தான் இருக்க. ஆனா உன்கிட்ட பணம் இருந்தா ஒரு மாதிரியும் பணம் இல்லாத போது ஒரு மாதிரியும் பேசக்கூடிய மதிப்பு கொடுக்கக்கூடிய பாசாங்கு செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில, பாசமான உன்னை மோசம் செய்ய காத்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில நீ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. எதை எங்க எப்படி கேட்கணுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை அங்கே அப்படியே கேட்டுவிடு என் செல்லமே.
வாழ்க்கைன்ற போர்க்களத்துல நீ ஜெயிக்கணும்னு துடிப்பா வேலை செய்யறதெல்லாம் எனக்கு தெரியும். நிச்சயமாக உனக்கு துணையாக இருந்து துணிச்சலையும் வெற்றியையும் நான் தந்தே தீருவேன். பிரச்சனைகளும் சோகங்களுமே என் வாழ்க்கையா இருக்கேன்னு நினைச்சு நீ தடுமாறாத. கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைகளை போக்கி உனக்கான சந்தோஷத்தையும் பணவரவையும் நான் தர்றேன். சோகங்களையும் சோர்வையும் போக்கி உனக்கான சுகங்களையும் சந்தோஷங்களையும் தரதான் போறேன். இதுவும் கடந்து போகுன்ற அந்த எண்ணத்தையும் அந்த வார்த்தைகளையும் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோ. நல்லது கெட்டதுன்னு எல்லாமே மாறி மாறி வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில கெட்டது எல்லாவற்றையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்துவேன். நீ மனம் சந்தோஷப்படும்படி எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்காக உன்னை ஆசீர்வதிச்சு அருள் செய்ய இந்த வராகியம்மா வந்துட்டேன் தானே. இனி எல்லாவற்றையும் நீ எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக சந்தோஷமாக மனநிறைவடையும்படி நான் செய்வேன்.